அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோநிலைய பிரசன்ன ஜோடர் குமரராஜ் பேசுகிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனீஸ்வரன் வந்து வக்ரநிலை அடைஞ்சிருக்காரு. கும்பராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். 29.6.2024 அன்று சனீஸ்வரன் வந்து வக்ரநிலை அடைஞ்சிருக்காரு. 14.11.2024 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் இருப்பார். கும்பராசியில், அதாவது கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனியில் ஜென்மத்தில் சந்திரனோட இருக்கிறப்ப எப்பவுமே ஜென்மச்சனின்னு பேர். சோதனையான காலகட்டம் தான். சின்ன குழந்தைகள் இருந்தாலும் சரி, பெரியவங்க இருந்தாலும் சரி, ஒரு மிடில் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கடுமையான சோதனைகளை சந்திக்கக்கூடியது அந்த ஜென்மச்சனிங்கிறது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வந்து அந்த ராசி அதிபதியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த தண்டனையெல்லாம் விட்டுற மாட்டார். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சோதனைகளை கொடுப்பார். ஏன்னா ஒரு தகப்பன் வந்து தட்டி கேட்குற மாதிரி தான், அது கற்றுக் கொடுக்குற விஷயங்களாக தான் இருக்கும் நிறையா. அதனாலேயே மற்ற ராசிகளை விட வந்து பார்த்திங்கன்னா மகரம் கும்பம் ரெண்டு பேருமே சனீஸ்வரனுடைய இந்த ஜென்மச்சனியில் ரொம்ப கொஞ்சம் சோதனைப்படுவாங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் வேலையில் தாமதமாகிறதோ, தொழில் ரீதியாக ஒரு கஷ்டங்கள் கொடுக்கறதோ, குடும்ப ரீதியாக ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர்றது, ஒரு எந்த ஒரு காரியத்துக்குமே ஒரு தாமதமாகிறது, எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு தடங்கள் ஆகிறது, ரொம்ப அதாவது வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு வேலைகளை செய்கிறது. ஒரு காரியத்துக்காக 10 தடவை அதை வந்து பார்த்திங்கன்னா செய்தால் தான் அந்த காரியமே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாமதங்கள், போராடி போராடி ஒன்று ஒன்று செய்கிறது, அதுலேயே மனசு உடஞ்சிருவாங்க. அப்போ அந்தளவுக்கு ஒரு போராட்டத்தை கொடுக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க இயற்கையாகவே அவங்க போராட்ட குணம் இருக்கிறவங்க. அப்போ அதீத அளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜென்மத்தில் சனி இருக்கிறப்போ அந்த போராட்டங்கள் அவங்களுக்கு பழகிடும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வந்து இப்போ ராசியினுடைய அதிபதி வக்கரமாக இருக்கார். இந்த வக்கர காலகட்டங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னோக்கி நகர்வு தான். அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அதில் 2ஆம் பாதம் 1ஆம் பாதம்னு திரும்பி வரக்கூடியது பின்னோக்கி வருவார். அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் பாதம் வருவார். அப்படி ஒரு வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னோக்கி நகர்வான அதே ராசியில் இருப்பார். ஜென்மத்திலேயே வக்ரம் அடையிறது அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வக்ரம்ங்கிறதே அதீத ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக எந்த ஒரு விஷயத்திலையும் இருக்கிறது தான். அதே இந்த சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்காரகர் சனீஸ்வரன் இருக்கிற இடத்த சொல்லி அது கர்மவினைக்கே காரகரே வந்து சனீஸ்வரர் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் சனீஸ்வரன் நல்ல ஸ்தானத்தில் நல்லா இருந்துட்டாருனாவே அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அமைச்சுக்கும். சனீஸ்வரன் நல்லா இருந்தாவே உடல்நிலை வந்து சரியாக இருக்கும். அவர் அஸ்தமனம் ஆகிறதோ நீசமாகிறதோ இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் உடம்பும் சரி இருக்காது, மனநிலையும் சரி இருக்காது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளுமே தொழிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிலச்சி நிற்காது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் சனீஸ்வரன் ஒருத்தர் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இப்போ வக்ர நிலையில் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கிறதுக்கும் அந்த வக்ரத்தில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ வக்ரமாக இருக்க ஒரு ஸ்ட்ராங்கான முடிவுகளை எடுக்கக்கூடியது. அதாவது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாகவோ, பயணங்கள் ரீதியாகவோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழசையெல்லாம் புதுசாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா அந்த எண்ணங்கள் எல்லாம் வந்து மாறப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ புது தொழிலை உருவாக்க திட்டம் போடுவாங்க, ஒரு வேலை வாய்ப்பு தேடுவாங்க. இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்பு, புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடோ காரோ இடமோ எது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பழையதை வந்து இது பண்ணிவிட்டு அதை புதுசாக வந்து பண்ணக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா லக்னத்தில் எப்பவுமே இந்த வக்ர கிரகங்கள் இருந்துச்சுன்னா மனசை வந்து மாற்றும். ஏன்னா அடுத்தடுத்து ஏதாவது செய்யணுங்கிறத தூண்டிக்கிட்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதை வேகப்படுத்துறதுக்கு பண்ணும். அதனால் புதுசாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கிற அலுவலகங்கள் இருக்கலாம், ஒரு தொழில்துறைகள் இருக்கலாம், எல்லாத்தையுமே ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கூடிய அந்த ஒரு துவக்கத்தை அவங்க துவங்குவாங்க. அதேமாதிரி வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதான். அப்போ துணிஞ்சு செய்யக்கூடிய வக்ரத்தில் வந்து பார்த்திங்கன்னா துணிஞ்சு செய்யக்கூடிய தன்மையும் கிடைக்கும். ஒருத்தர் எப்போவுமே சனீஸ்வரன் தாமதம் பண்ணக்கூடியவர் தான், இருந்தாலும் துணிஞ்சு ஒரு செய்யக்கூடிய அந்த தன்மையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பார். ஆனால் எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நிறைஞ்சிருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வக்ர பார்வையாக அவருடைய கும்பராசிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஸ்தானத்தை பார்ப்பார், மேசத்தை வந்து பார்க்குறார், வக்ர பார்வையில் பார்ப்பார். அப்புறம் ஏழாம் ஸ்தானத்தை பார்க்குறார். ஏழாம் ஸ்தானம் கலத்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, கூட்டாளியில் சொல்லக்கூடிய இடம். அது இல்லாமல் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார், 10ஆம் ஸ்தானத்தை. இப்போ இந்த மூணாம் ஸ்தானத்தில் வக்ர கிரகங்கள் இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே தில்லா ஒரு முடிவுகள் எடுப்பாங்க. அந்த முயற்சி அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடம் அது வந்து மூணாம் ஸ்தானம் தான். அதாவது தைரிய வீரியம் சொல்லக்கூடிய அந்த மூணாம் ஸ்தானம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வக்ர கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா துணிஞ்சு எதையும் செய்வாங்க, தைரியமாக காரியத்தில் செயல்படுவாங்க. அப்போ அந்த ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால் அந்த ஆல்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு லோன் வாங்கி ஒரு தொழில் செய்கிறதோ, ஒரு வேலை வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு பக்கத்தில் இல்லாமல் தூரமாக கிடைச்சாலும் கூட போகிறதோ, இது இவ்வளோ நாளாக தயக்கமாக இருக்கிற காரியங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் ஸ்தானம் கலத்திர ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். இந்த கலத்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடியது வந்து மனைவியின் கணவன் மனைவிக்கு, கணவனுக்கு ஆணுக்கு வந்து பெண் ஸ்தானம், பெண்ணுக்கு வந்து ஆண் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அப்போ கணவன் மனைவியோட கடும் போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய காலகட்டம் இது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள், சிலர் வந்து பார்த்திங்கன்னா வம்பு வழக்குகளுக்கே போயிடுவாங்க, ஸ்டேஷன் ஏறுறது, கோர்ட் ஏறுறது மாதிரி அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தை பார்க்குறது, கூட்டாளிகள் ஏழாம் ஸ்தானத்தை அவர் பார்த்துட்டு இருக்கிறனால கூட்டாளிகள்னால வந்து பார்த்திங்கன்னா இடைஞ்சல்கள் வர்றது. அதாவது கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கும், கூட்டு தொழிலில் பண்ணுறவங்களுக்கு, கூட்டாக வேலை செய்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு அந்த ஒற்றுமை உணர்வு இல்லாமல் போகக்கூடிய ஒரு காலகட்டம். மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். தொழிற்ஸ்தானத்தில் வக்ரமாக பார்க்குறப்ப எப்பவுமே வக்ர கிரகங்கள் ஆதிக்கம் தெளிச்சிருச்சுன்னா அவர் பார்த்தாலும் சரி இருந்தாலும் சரி, பார்வையே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரர் வக்ர பார்வை பார்த்தாலுமே அந்த வக்ர இயக்கம் தான் அங்கே செயல்படும் 10ஆம் ஸ்தானத்தில்.
பல தொழில்கள் செய்யக்கூடிய அந்த எண்ணங்கள் வந்து இப்போ துவங்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து இருக்கிறவங்க அடிஷனலாக இன்னொரு தொழிலோ வேலையோ வந்து உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு இடப்பெயர்ச்சி ஆகிறது, தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுக்கிறது, வேலைகளில் சுய தொழில் செய்கிறவங்க ஒரு ரிஸ்க் எடுப்பாங்க இந்த மாதிரி காலகட்டங்களில். அதை பழசை மாற்றுவாங்க, இல்லைன்னா புதுசாக ஒன்று துவங்குவாங்க. இந்த மாதிரி என்ன ஒரு துறையாக இருந்தாலும், சின்ன சின்ன துறையாக இருந்தாலும், அது எது எந்த சார்ந்து இருந்தாலும் சரி, அதில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனீஸ்வரனுடைய பார்வை 10ஆம் ஸ்தானத்தில் அந்த தொழில் ஸ்தானத்தில் உள்ளது, அது செவ்வாயினுடைய வீடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போராட்டமாக இருக்கும் எப்போவுமே. சனீஸ்வரனுடைய பார்வை செவ்வாய் வீட்டுக்கு விழுந்தாவே கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். அது அதீத டென்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக வேலை செய்கிற மாதிரி ஒரு வந்து பார்த்திங்கன்னா அந்த தன்மை கொடுக்கும். அப்போ இந்த வக்கர காலகட்டங்களில் இந்த 140 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா புதிய மாற்றங்கள் கும்பராசி பொறுத்த வரைக்கும் உருவாகக்கூடிய ஒரு டைம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தொழில் வந்து புதிய புதிய தொழிலெலாம் உருவாக்குவாங்க. அப்போ கூட்டாளிகள்னால கொஞ்சம் இடைஞ்சல் வர்றது, இப்போ தான் வந்து கூட்டு பிரிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டாளிகள்னால வம்பு வழக்குகள் செல்றது, இந்த மாதிரி எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். அதே மாதிரி வம்பு வழக்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டாளிகள்னால அந்த வழக்குகள் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்களுக்குமே இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வரும். ஃபினான்ஸ் ரீதியாக இருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொந்தரவுகள் வந்து இருக்கும். இப்போ கும்பராசி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் வந்து அவர் ராசி அதிபதி தான், ஜென்மச்சனியாக ஜென்மத்தில் இருக்கார். அதே போல் வக்கரம் அடைஞ்சிருக்கார். வக்கரம் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனோ திடத்தையும் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதே மாதிரி போராட்டங்களை சனீஸ்வரன் ஜென்மத்தில் எப்பவுமே அதிகமாக பண்ணியிருப்பார். இருந்தாலும் இந்த வக்கர காலகட்டங்கள் அவங்களுக்கு வந்து சில நன்மைகளையும் கொடுக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே புதுசாக பழசெல்லாம் கழிச்சிட்டு புதுசாக எதையொன்றும் பண்ண பார்ப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் உருவாகும். அதே மாதிரி அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அவர் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தனகாரகரும் வந்து அவர் தான், லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். அவர் நட்சத்திரத்தில் இருக்கிற வரைக்கும் பணம் பொருளாதாரம் ஒரு உயர்வு வந்துக்கிட்டே இருக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். ஒரு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானங்கள் வரும். அந்த மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வருமானத்தில் இடைஞ்சல் இருக்காது. அப்புறம் ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு வருவார். 3-9 செப்டம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு வருவார். இந்த ராகு நட்சத்திரத்துலையுமே ஜென்மத்தில் இவர் வக்ரமாக இருக்கிறதுனால அவரும் வந்து வக்ரநிலை அடைகிறதுனால அவர் வக்ர கிரகம் தான் ராகு. அவருடைய நட்சத்திரத்தில் வந்து சனீஸ்வரன் வர்றதுனால வளர்ச்சிகள் வந்து கூடத்தான் செய்யும். அதாவது வளர்ச்சிகள் கூடுதுன்னா போராட்டங்களும் அதிகரிக்கும், கூடவே போராட்டங்களும் வரும். ஏன்னா கடுமையாக சிரமப்பட்டே ஒரு ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டியது வரும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிதிர் வழிபாடுகளை கரெக்டாக செய்துட்டு இருக்கணும். ஒரு குலதெய்வ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போயிட்டு இருக்கணும். வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடைஞ்சல்களோ தடை தாமதங்கள் வராமல் இருக்கிறதுக்கு, தொழில் ரீதியாக வரக்கூடிய இடைஞ்சல்கள், பொருளாதார ரீதியாக ஒரு இடைஞ்சல் சந்திக்கிறது, அப்புறம் கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடு வருது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடுகள் கொஞ்சம் அவங்க ஸ்ட்ராங் பண்ணணும். குலதெய்வ கோயில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடிக்கடி போயிட்டு வரணும் இந்த மாதிரி காலகட்டங்களில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி அவங்க தான தர்மங்கள் நிறைய செய்துட்டு இருக்கணும். சனீஸ்வரனுடைய கோயில் வந்து திருநள்ளாறு அங்கே போயிட்டு வரலாம். அருகில் உள்ள அவங்கவுங்க ஊரில் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயங்கள் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வந்து மேற்கு நோக்கி இருப்பார். அவருக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருக்கு மாலை அணிவித்து அவங்க நெய் தீபங்களை அதிக அளவில் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபங்களும் அதிக அளவில் ஏற்றிட்டு வரலாம். அதே மாதிரி தயிர் சாதம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு வரலாம். குலதெய்வ கோயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜென்மத்தில் சனி இருக்கிறப்ப குலதெய்வ கோயில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி போயிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நன்மை பயக்கிறதா இருக்கும். அதே மாதிரி சிவனுடைய பழமையான சிவன் ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வர்றது, பிதிர்கடனை வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்க சரியாக செய்துட்டு வர்றது, அதனால் சனி பிரீத்தி ஆகும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம், பாபநாசம் இந்த மாதிரி இடங்கள், காசி, கயா அந்த மாதிரி இடங்களெல்லாம் புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு அந்த மாதிரி திதிகள் தர்ப்பணங்களை கொடுத்துக்கிட்டு வர்றப்ப கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனீஸ்வரனுடைய அந்த சனி பிரீத்தி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ சனீஸ்வரனால சோதனைகள் இருந்தாலும் கூட இந்த வழிபாடுகள் நம்ம செய்கிற தான தர்ம காரியங்கள்னாலையும் கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த தாக்கங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறையும் அப்படிங்கிறது தான். தான தர்மங்கள் செய்துட்டு இருக்கணும். ஒரு பக்கம் வழிபாடுகள் இருந்தாலும் கூட அன்ன தானங்கள் நிறைய செய்யணும். அதே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிகள், வயதில் முதிர்ந்தோர்கள், அதே மாதிரி யாருமே இல்லாதவங்க, ஒரு அனாதையாக இருக்கக்கூடியவங்க, ஒரு சின்ன குழந்தைங்க, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க, உழைப்பாளிகள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானம் வஸ்திரதானம் செய்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் உபகரணங்கள் கொடுக்கறது, கல்விக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, ஃபீஸ் கட்டுறது, ஏழை குழந்தைகளுக்கு வந்து உதவி செய்கிறது, ஒரு விபத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது, அவசர காலங்களில் தேவைப்படுற அந்த உதவிகளை வந்து செய்துட்டு வந்துட்டு இருந்தால் சனீஸ்வரனுடைய தாக்கம் வந்து கட்டாயம் குறையும் அப்படிங்கிறது தான். சனி பிரீத்தியாக வந்து பார்த்திங்கன்னா பிதிர் வழிபாடு செய்கிறது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பிரீத்தி ஆகும். கும்பராசி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் வந்து ராசி அதிபதிங்கனால அவங்க வந்து அனுபவசாலிகளாக தான் இருப்பாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. சின்ன வயசாக இருந்தாலும் கூட அவங்க வந்து அனுபவம் நிறைஞ்சிருப்பாங்க. அப்போ பெரிய வயசுக்காரங்களை கேட்டுக்க வேண்டாம் எல்லாம். ஏன்னா அது சனீஸ்வரன் நட்சத்திரம் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்தையுமே அவங்களுக்கு வந்து கொடுத்துரும். துன்பங்களும் இன்பங்களும் எல்லாமே சரிசமமாக அவங்களுக்கு கிடைச்சிரும். அதேமாதிரி சகலமும் அவங்க உணர்ந்துருவாங்க. ஒரு சகலகலா வல்லவனாக தான் இருப்பாங்க கும்பராசி பொறுத்த வரைக்கும். இப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்பம் துன்பம் கலந்து எல்லாத்தையும் அனுபவிச்சிருவாங்க. அவங்க சிறு வயசுலேயே அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அதனால் ஆன்மீக ரீதியாக அவங்க வழிபாடுகள் செய்தாலும் கூட ஒரு தான தர்ம காரியங்களையும் நிறைய செய்துட்டு இருக்கிறப்ப அந்த சனீஸ்வரனால் ஜென்மச்சனியில் இந்த வக்கரத்தில் இருக்கிற இந்த சோதனையிலிருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான். சனீஸ்வரனால் நன்மைகளும் நிறையா இருக்குது. வக்கரகாலம் எல்லாமே புதுப்பிச்சு எல்லாமே வந்து புதுமையாக செய்து ஒன்று ஒன்றையும் வந்து மாற்றம் உண்டாக்குறது தான் இந்த சனீஸ்வரனுடைய அந்த வக்கர காலகட்டங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி பொறுத்த வரைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.